அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அந்த வகையில வந்து aswesuma கொடுப்பனவை பெற்றுக் கொண்டிருக்கின்ற இரண்டு முக்கியமான வகைகளுக்கு உட்பட்ட பயனாளர்களுக்கு வந்து ரூபா 1,50,000 பெறுமதியான நிதி உதவியினை வழங்குவதற்கு வந்து அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்குது. அதன் அடிப்படையில ரூபா 1,50,000 கொடுப்பனவை பெற்றுக்கொள்ள போகின்ற அந்த aswesuma கொடுப்பனவை பெறுகின்ற பயனாளர்கள் யார் யாரு, அதே மட்டும் இல்லாம இது எதன் அடிப்படையில வழங்க போறாங்க, எப்போ வழங்க போறாங்க அப்படிங்கிற முழுமையான தகவல்களை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். எனவே வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இப்ப என்னுடைய சேனல் பக்கம் நீங்க புதுசா வாரீங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அப்ப நான் போடக்கூடிய எல்லா தகவல்களும் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். aswesuma தொடர்பாக வெளிவரக்கூடிய பல செய்திகளை நம்ம பார்த்து கொண்டிருக்கின்ற வரிசையில இந்த மாதம் 13ஆம் தேதி அமைச்சரவை சந்திப்புல வந்து ஒரு முக்கியமான தீர்மானத்துக்கு வந்து அமைச்சரவை வந்து அங்கீகாரம் வழங்கியிருக்குது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த aswesuma கொடுப்பனவை பெற்றுக் கொண்டிருக்கின்ற வறுமை மிக வறுமை என்கின்ற அந்த வகைகளுக்கு உட்பட்ட aswesuma பயனாளர்களுக்கு வந்து ரூபாய் 1,50,000 பெறுமதியான நிதி உதவியினை வழங்குவதற்கு வந்து அமைச்சரவை வந்து அங்கீகாரம் வழங்கியிருக்குது. அதன் அடிப்படையில வந்து இந்த 1,50,000 ரூபாய் பெறுமதியான நிதி உதவினை வந்து யாருக்கு கீழே வழங்க போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சமூர்த்தி அபிவிருத்தி திணைக்களத்துக்கு கீழே தான் இந்த 1,50,000 ரூபாய் பெறுமதியான நிதி உதவினை வந்து இப்போ வழங்குவதற்கு வந்து அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்குது. குறிப்பாக உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், இப்போ aswesuma கொடுப்பனவை பெற்றுக் கொண்டிருக்கின்றவர்கள் வந்து ஒவ்வொரு வகைகளுக்கு கீழே உட்புகுத்தப்பட்டு அவர்கள் வந்து கொடுப்பனவுகளை வந்து பெற்றுக் கொண்டிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில வறுமை மிக வறுமை என்ற கேட்டகரிக்குள்ள, அதாவது வறுமை மிக வறுமை என்கின்ற அந்த வகைகளுக்குள்ள கொடுப்பனவை பெற்றுக் கொண்டிருக்கின்ற வியாபாரமோ அல்லது தொழிலையோ செய்கின்ற பயனாளர்களுக்கு வந்து ஆசிய அபிவிருத்தி வங்கி அதே போன்று உலக அபிவிருத்தி வங்கியினுடைய நிதி ஒதுக்கீட்டின் கீழே வந்து 1,50,000 ரூபாய் பெறுமதியான நிதி உதவியினை வழங்குவதற்கு வந்து அமைச்சரவை வந்து இந்த சந்தர்ப்பத்துல வந்து அங்கீகாரம் வழங்கியிருக்குது. சரி, இந்த கொடுப்பனவுகள் வந்து எப்போ கிடைக்கும், யாருக்கு கிடைக்கும், அதே சந்தர்ப்பத்துல இந்த கொடுப்பனவுகள் வந்து சரியான முறையில கிடைக்குமா அப்படின்னு பார்த்தா நிச்சயமாக இந்த முறை வந்து இந்த வறுமை மிக வறுமை என்கின்ற அந்த கேட்டகரிக்கு கீழே தெரிவு செய்யப்பட்ட பிரதேச மட்டத்தினூடாகவோ அதே போன்று கிராம சேவகர் மட்டத்தினூடாகவோ இயங்கக்கூடிய இந்த வறுமை மிக வறுமைக்கு கீழே கொடுப்பனவுகளை பெற்றுக் கொண்டிருக்கின்ற பயனாளர்களுக்கு வந்து இந்த கொடுப்பனவை வந்து வழங்குவதற்கு வந்து இப்போ தீர்மானிக்கப்பட்டிருக்குது. அதே சந்தர்ப்பத்துல இன்னும் ஒரு விடயத்தை நம்ம பார்த்தாகணும். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சமூர்த்தி அபிவிருத்தி திணைக்களத்தின் கீழே வந்து இந்த வறுமை மிக வறுமை என்கின்ற கேட்டகரிக்கு கீழே உட்புகுத்தப்பட்டு கொடுப்பனவுகளை பெற்றுக் கொண்டிருக்கின்ற பயனாளர்களுக்கு வந்து ஏதாவது ஒரு வியாபாரமோ அல்லது தொழிலையோ செய்கின்றவர்களுக்கு வந்து அவர்களுக்கு வந்து ஒரு சரியான ஒரு கட்டமைப்புக்குள்ள உட்புகுத்தப்பட்டு சில ஒப்பந்தங்களை மேற்கொண்டு தான் இந்த 1,50,000 ரூபாய் நிதி உதவியினை வழங்குவதற்கு வந்து இந்த தீர்மானம் வந்து இப்போ எட்டப்பட்டிருக்கிறதாக சொல்லப்படுது. அந்த வகையில வந்து கிட்டத்தட்ட 143 பிரதேச செயலகங்களுக்கும் அதே போன்று 839 கிராம சேவகர் பிரிவுகளுக்கும் உட்பட்ட வறுமை, மிக வறுமை என்கின்ற அந்த கேட்டகரிக்கு கீழே கொடுப்பனவுகளை பெற்றுக் கொண்டிருக்கின்ற பயனாளர்களுக்கு தான் இந்த கொடுப்பனவு வந்து வழங்க போகுது. அதன் அடிப்படையில நாடளாவிய ரீதியில இருக்கக்கூடிய இந்த இரண்டு வகைகளின் கீழே கொடுப்பனவுகளை பெற்றுக் கொண்டிருக்கின்ற கிட்டத்தட்ட 23,000த்திற்கு அதிகமான பயனாளர்களுக்கு வந்து இந்த கொடுப்பனவு வழங்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டிருக்கிறதாக சொல்லப்படுது. எது எப்படியாக இருந்தாலும் இந்த கொடுப்பனவுகள் தொடர்பாக, அதாவது 1,50,000 ரூபாய் கொடுப்பனவுகள் வந்து இந்த இரண்டு வகையினருக்கு தான் வழங்குவதற்கு இப்போ தீர்மானிக்கப்பட்டிருக்குது. எனவே இது தொடர்பான தகவல்கள் வந்து எதிர்வரும் காலத்துல வந்து வருவதற்கான சந்தர்ப்பங்கள் வந்து அதிக அளவில் இருக்குது. அதே சந்தர்ப்பத்துல நான் பதிவு செய்யக்கூடிய பல காணொலிகள்ல பலருமே கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, முதலாம் கட்டத்துல மீளாய்வு செயற்பாடுகளுக்கு உட்படுத்தப்பட்டவர்களுக்கு வந்து எப்படியான விடயங்கள் வந்து நடக்குதுன்னு பலருமே வந்து பல கேள்விகளை கேட்டுட்டு இருக்கீங்க. சோ எல்லாத்துக்கும் ஒரே சந்தர்ப்பத்துல ஒரு பதிலை வழங்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த விடயத்தையுமே கூட வந்து இப்போ நான் பதிவு செய்யறேன். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பலருடைய எதிர்பார்ப்பாகவுமே இருக்கிறது வந்து இந்த முதலாவது கட்டத்துல மீளாய்வு செயற்பாடுகளுக்கு உட்புகுத்தப்பட்டவர்களுக்கு வந்து கொடுப்பனவுகள் வந்து சரியான முறையில போயிட்டு சேரணும். இன்னுமே வந்து நிறைய பேர் வந்து கொடுப்பனவுகளை பெற்றுக்கொள்வதற்கு தகுதியானவர்கள் இருந்தும் சிலர் வந்து எந்த ஒரு தகுதியுமே இல்லாம கொடுப்பனவுகளை வந்து பெற்றுக் கொண்டிருக்கிறாங்க. ஆனா இதற்கான சரியான ஒரு தீர்மானம் வந்து வெகு விரைவிலேயே எட்டுவதற்கான அனைத்து விதமான செயற்பாடுகளும் வந்து இப்போ முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறதாக வந்து சொல்லப்படுது. இது எப்படியாக இருந்தாலும் சரியானவர்களுக்கு கொடுப்பனவுகள் வந்து போய் சேரணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய தனிப்பட்ட கருத்தாகவுமே இருக்குது. எனவே நம்ம பார்க்கலாம், இந்த கொடுப்பனவுகள் தொடர்பாக வரக்கூடிய செய்திகளை வந்து உடனுக்குடன் உங்களுக்கு நான் கொண்டு வந்து சேர்க்க தயாராக இருக்கிறேன். எனவே நீங்க செய்ய வேண்டியது என்னுடைய யூடியூப் தளத்தோட தொடர்ந்து இணைந்திருங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட உங்களை நான் சந்திக்கிற வரைக்கும் விடைபெறுவது அருண். நன்றி, வணக்கம்.